ஹலோ, சொல்லுடா. நானே ரெண்டு நாளா ஒர்க் பிஸியில் இருக்கேன்.
ஐ அம்மா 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 அம்மா, உன்னை பார்க்காம நான் ரெண்டு நாள் நீ தவிச்சு போயிட்டேம்மா. நீ எங்கம்மா இருந்த?
ஒரே நிமிஷம் லைன்ல இரு, ஒரு நிமிஷம் லைன்ல இரு. சீ, போ அந்த சைடு.
அம்மா அம்மா அம்மா
ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட போஸ்டே உனக்கு லைக் பண்றதுக்கு டைம் இல்லை.
அம்மா அம்மா அம்மா, உனக்கு கால் வலிக்குமில்லம்மா, நான் உனக்கு கால் அமுத்தி விட்டுமா.
நீ எல்லாம் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வேற என் லிஸ்ட்ல இருக்க. சீ, போ அந்த சைடு.
எங்க அம்மாக்கு என்ன பிடிக்கவே மாட்டேங்குது, என் கூட பேசவே மாட்டேங்கிறாங்க.
ஆ, டூ டேஸ்க்கு முன்னாடி போட்ட போஸ்ட்டுக்கே உனக்கு இன்னும் லைக் பண்ணல.
அம்மா அம்மா, உனக்கு என்னாச்சும்மா? அம்மா, உனக்கு என்னாச்சும்மா? வாயிலிருந்து நுரையெல்லாம் வருதும்மா, ஏம்மா உனக்கு இப்படியெல்லாம் வருது? அம்மா, என்னாச்சும்மா? அ- அன்னைக்கு சார் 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 வந்து ஸ்கூல்ல இது இது யாருக்காச்சும் பிக்ஸ் வந்துருச்சு வைக்க சொன்னாங்களே, இரும்பு இரும்பு சாவி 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 சாவி. அம்மா அம்மா, உனக்கு என்னதான் பிடிக்காதுல்லம்மா, நான் எங்கேயாச்சும் போயிட்டுமாம்மா, நீ சந்தோஷமா இரும்மா.
என் தங்கமே, என் செல்லமே, எனக்கு டெக்னாலஜி ஃபோனு எதுவுமே வேண்டாம். எனக்கு அன்பு தான் எல்லாம்னு புரிய வச்சுட்ட. எனக்கு இனி எதுவுமே வேண்டாம், எனக்கு நீ மட்டும் போதும்டா. எனக்கு இனிமேல் எல்லாமே என் உலகமே நீதான்டா, என் தங்கம்.
அம்மா, என் கூட விளையாடுவியா அம்மா? என்
உன் கூட மட்டும்தாம்மா நான் இருப்பேன். உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். இனி உனக்கு எல்லாமே நான் தான்ப்பா.